வீட்டில் புடலங்காய் இருந்தால் இந்த டேஸ்டான டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான புடலங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். யாராவது வீட்டில் வந்து காயெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்டுக்குவாங்க. அண்ட் டேஸ்ட்டும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பூண்டு பல் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம்க்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துறதுனாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அப்படி சின்ன வெங்காயம் சேர்த்துறீங்க அப்படின்னு சொன்னால் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குனீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும், பூண்டும் நல்லா வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு புடலங்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு புடலங்காய் வந்து பொடியாக நறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இந்த புடலங்காய் வந்து கவர் பண்ணி குக் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணும்போது அதே மாதிரி முத்தாத புடலங்காய் இருந்துச்சுன்னா ஈஸியாக தண்ணியெல்லாம் தெளிக்காமையே வெந்து வந்துடும். ஸோ உங்கள் புடலங்காய் வந்து முத்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தோலை வந்து லைட்டாக பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு பேனை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா அந்த ஆவிலையும் எண்ணெயிலையுமே புடலங்காய் வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் புடலங்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த கலரெல்லாம் மாறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு டைம் நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு 3 கொத்து இல்லை 4 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த புடலங்காய் சட்னிக்கு. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த புடலங்காயை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். சூடாக மாற்ற வேண்டாம், நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மாற்றிட்டு இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு புளி சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு சட்னியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சட்னி வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இல்லை 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் உளுந்து வந்து பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான புடலங்காய் சட்னி வந்து ரெடி. ஸோ இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய புடலங்காய் சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.